Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்மளோட சேனலில் முன்னாடி சொந்த வீடு வாங்குறதுக்கு முருகர் வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய சிஸ்டர்ஸ்க்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. எப்போ பூஜை பண்ணணும், எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த முருகர் சிலை கூட எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. நான் வந்து இது திருச்செந்தூரில் வாங்கினேன் சிஸ்டர். நான் வந்து கமெண்ட் வந்து அப்பப்போ ரிப்ளை கொடுக்குறேன் எல்லாருக்குமே. இருந்தாலும் இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கிறதுனால இப்போ கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு. அந்த பூஜையில் ஈவினிங் பண்ணணுமா மார்னிங் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. ராகு காலத்தில் தாங்க அந்த பூஜை பண்ணணும். முருகருக்கு வந்து நம்ம சொந்த வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணுறோம் அப்படின்னா ராகு காலத்தில் தான் பூஜை பண்ணணும். 3 மணிலேருந்து 4 மணிக்குள்ளே அந்த ராகு காலம் வரும். 3:15க்குள்ளே நம்ம அந்த பூஜையை வந்து பண்ணி, இல்லை வேறு எதுக்காவது நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னா மார்னிங்கில் பண்ணிக்கலாங்க. சஷ்டி வருது, கிருத்திகை வருது, அந்த நாட்களில் பண்ணுறோம். இல்லை அப்படி செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம காலையில் வந்து பண்ணிக்கலாம். ஈவினிங் கூட நம்ம பண்ணலாம். நம்ம சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னா 3 மணிலேருந்து 4 மணிக்குள்ளே பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களோட பிரதர் வந்து நடக்க முடியாமல் இருக்கிறாங்க, ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க பிரதர் வந்து நடக்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து நடந்து போகிற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் வீல் சேர் அந்த மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வாக்கிங் ஸ்டிக் வச்சுட்டு நடக்கிற மாதிரி, இல்லை தானாக அவங்களா செவுத்து பிடிச்சிட்டு நடக்கிற மாதிரி, அந்த மாதிரி நீங்கள் டெய்லி வந்து இமேஜின் பண்ணுங்கள். அவங்களையும் வந்து இமேஜின் பண்ண வைங்க. நம்ம சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் வந்து பாசிட்டிவாக இருந்தால் ஒரு நாள் அவங்க கண்டிப்பாக நடந்துருவாங்க. முருகர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். நீங்கள் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலில் போயிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட பிரதர் வந்து நடந்துருவாங்க சிஸ்டர். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள். நம்மளோட எண்ணங்களுக்கு நிறைய சக்தி இருக்குதுங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து இந்த பிரபஞ்சம் வந்து அது உண்மை அப்படின்னு நினச்சிட்டு அது வந்து நிறைவேற்றிடும். இந்த பிரபஞ்சத்தில் வந்து நம்ம என்ன வேண்டுறோமோ என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளை சுற்றி வந்து நடக்கும். நம்ம என்ன நம்மளுக்குள்ளே வேண்டிகிட்டு இருக்கோமோ அதுதான் நம்மளோட வாழ்க்கையில் கூட நடக்கும். கண்டிப்பாக வந்து உங்கள் பிரதர் நடப்பாங்க, நடந்துட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக நீங்களும் சொல்லுங்கள். நாளைக்கு நடந்துருவேன், இன்றைக்கி நடந்துருவேன், நல்லா நடக்கிற அந்த மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக சொல்லிகிட்டே இருங்க. ஒரு நாள் கண்டிப்பாக அவங்க நடந்துருவாங்க. ஃபிசியோதெரப்பி அந்த மாதிரி நிறையா இருக்குது மெடிக்கல் சைடில். அவங்க என்ன சஜஸ்ட் பண்ணுறாங்களோ அதெல்லாம் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் பிரதர் நடந்துருவாங்க. நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். அந்த பூஜையில் வச்சுருந்த மனை வந்து எங்கே வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. அது வந்து நம்ம வீட்டில் கார்பெண்டர் வுட் ஒர்க் வந்து பண்ணும்போது அவங்கக்கிட்ட சொல்லி நம்ம அதே மாதிரி செஞ்சு வந்து வாங்கினோம். வீட்டில் வந்து செஞ்சு வாங்கினதாங்க சிஸ்டர். அது கடையிலலாம் கிடைக்கல. நீங்கள் கடையில் கிடச்சிச்சின்னா பூஜை சாமான கடையில் கூட நம்மளுக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா வுட் ஒர்க் யாராவது செய்கிறாங்கன்னா நீங்கள் சொல்லி கூட நீங்கள் செஞ்சு வாங்கிக்கலாம்.
இந்த முருகர் வழிபாடு 2 நேரமும் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா மத்தியானம் 3 மணிலேருந்து 4 மணிக்குள்ளே பண்ணுங்கள். வேறு ஏதாவது குழந்தை பாக்கியத்துக்கு வேண்டி அந்த பணம் வரணும், நல்ல வேலை கிடைக்கணும், அந்த மாதிரி நம்மளோட கஷ்டத்துக்கு வேண்டி நம்ம வேண்டுறோம் அப்படின்னா மார்னிங் வந்து நீங்கள் சாமி கும்பிடலாம். இல்லை அப்படின்னா ஈவினிங் கூட நீங்கள் சாமி கும்பிடலாம். 8 to 9 அந்த மாதிரி நீங்கள் சாமி கும்பிடலாம். வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாமி கும்பிட்றீங்கன்னா 3 மணிலேருந்து 4 மணிக்குள்ளே நீங்கள் சாமி கும்பிடுங்க. இன்றைக்கி நம்மளோட பூஜை அறைக்கு வேண்டி நான் சில திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தேங்க. கீழே ஒட்டியிருக்கிற அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் முருகருக்கு போட்டிருந்த மாலை கூட இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். முருகர் வந்து அங்கங்கே இருக்கார். அந்த மயில் வந்து ஒரு பக்கம், அந்த முருகர் சிலை வந்து ஒரு பக்கம், வேல் ஒரு பக்கம் இருந்துச்சு. நம்மளோட பூஜை அறையில் முருகருக்குன்னு தனியாக ஒரு இடம் ஒதுக்கி எல்லாத்தையுமே வந்து ஒரே பக்கமாக வச்சுக்கிட்டு அந்த மாதிரி பூஜை பண்ணணும்னு நான் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால எல்லாத்தையுமே வந்து ஒரே பக்கம் ஒதுக்குற மாதிரி நான் ஒரு இடம் வந்து செட் பண்ணியிருந்தேங்க. அந்த மாதிரி வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது ரொம்ப திருப்தியாக இருக்கும். அப்படி தான் நான் வந்து இன்றைக்கி பூஜை பண்ணியிருக்கேன். இன்றைக்கி அந்த ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள் தாமரை, அது கூட நான் இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தேன். நம்ம வீட்லேயே ரொம்ப நிம்மதியை கொடுக்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா என்னோடய பூஜை அறைன்னு தான் நான் சொல்லுவேன். அங்கே போனால் தான் வந்து எதை பற்றியுமே ஒரு கவலை இருக்காது. அதை திறந்தாலே வந்து ஒரு மனசுக்கு ஒரு அமைதி, அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். அதுக்கும் முருகருக்கு ஒரு தனி ஒரு இடத்துல வந்து அவர் எல்லாமே செட் பண்ணி வச்சதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவருக்கு வந்து பக்கத்துலேயே ஒரு செம்பு விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுருக்கேன். செம்பு தட்டில் செம்பு விளக்கு ஏற்றிருக்கேன். இது வந்து செம்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட காரகத்துவம் இருக்கிறது. முருகர் பார்த்திங்கன்னா செவ்வாயோட காரகத்துவத்தில் தான் இருக்கார். அதனால செம்பு விளக்கு வந்து ஏற்றிருக்கேன். எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிச்சுங்க. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நம்மளோட பூஜை அறையில் கண்ணாடி முன்னாடி வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறது, கண்ணாடி முன்னாடி விளக்கு எரியறது ரொம்ப நல்லதுங்க. அந்த கண்ணாடியில் வந்து நம்ம ஏற்ற வச்சுருக்கிற விளக்கோட அந்த சுடர் ஒளி வந்து பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி வெளியில் வருது பாருங்கள். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பலனை வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து உங்கள் பூஜை ரூமில் கண்ணாடி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். போக போக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுறதை நம்ம கண்கூட வந்து பார்க்கலாம். என்னோட கணபதிக்கும் வந்து ஒரு மாலை வந்து போட்டு விட்டுருக்கேன். எல்லாருக்குமே வந்து தீபதூப ஆராதியெல்லாம் காமிச்சிக்கலாம். சாம்பிராணி வந்து காமிச்சிக்கலாங்க. சாம்பிராணி வந்து நம்ம நெய் விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை எடுக்கிறதுக்கு தான் நம்ம வந்து சாம்பிராணி போடுறது. நம்ம பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம சாம்பிராணி வந்து காமிச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடம் வந்து பாசிட்டிவிட்டியாக மாறிடும். அதனால் சாம்பிராணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நெய் தீபம் வந்து காமிச்சிட்டு கடைசியாக நம்ம கற்பூர தீபம் காமிச்சு நம்ம பூஜையை வந்து முடிச்சுக்கலாம். கற்பூர தீபம் காமிக்கிறது ரொம்ப முக்கியங்க. நம்மளுக்கு கண் திருஷ்டி படுற மாதிரி கடவுளுக்கும் கூட கண் திருஷ்டி படும். அதனால் கடைசியில் கற்பூர தீபம் காமிச்சிட்டு நம்ம பூஜையை வந்து முடிச்சிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, ஒரு நாள் பூஜை பண்ணாலே எங்கள் வீட்டில் வந்து பிரச்சனை வருது, மறுபடியும் மறுபடியும் நல்லா பூஜையே பண்ண முடியறதில்ல, அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது எல்லாமே வந்து கண் திருஷ்டி தான் காரணம். நம்ம வந்து கற்பூர தீபம் வந்து காமிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் எதுவுமே வராது. நீங்கள் வந்து பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா கடைசியாக கற்பூர தீபம் வந்து காமிங்க. வீடு ஃபுல்லுமே வந்து கற்பூர தீபம் காமிங்க. வெளியில் தூங்குறதுக்கு முன்னாடி வாசப்படியில் 2 கற்பூரம் வந்து ஏற்றி வச்சுட்டு நைட்டில் தூங்க போங்க. எந்த பிரச்சனையுமே வராது. வீட்டில் வந்து சண்டை வர்றது கூட அடிக்கடி வரதெல்லாமே வந்து கம்மியாயிரும். சாம்பிராணி போடும் பொழுது நிலைவாசல்லேருந்து பின்னாடி பால்கனி, சின்ன சின்ன இடம், எல்லா இடமே நம்ம காமிக்கணுங்க. நம்ம வீட்டில் இண்டு இடுக்கு எல்லா இடத்துலையுமே வந்து இந்த சாம்பிராணி புகையை வந்து பரவ விடணும். நம்ம செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சாம்பிராணி போடுறோம் அப்படின்னா, டிஸ்டிக்கு வேண்டி போடுறோம் அப்படின்னா வெண்கடுகு அந்த மாதிரி வந்து நம்ம போடலாம். நல்ல சக்தியை வந்து நம்ம கொடுக்குறோம். வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை பண்ணுவோம் பாருங்கள், மகாலட்சுமி பூஜையெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த அன்னைக்கு வந்து குங்குளியம், மருதாணி விதை அந்த மாதிரி இருக்கிற பொருட்கள் எல்லாம் வந்து நம்ம சாம்பிராணி போடலாம். எந்த மாதிரியான பொருட்கள் எந்த நாளில் வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாம்பிராணி எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி பஞ்சகவ்ய விளக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பஞ்சகவ்ய விளக்கு பார்த்திங்கன்னா ஏற்றும் பொழுது ஒரு ஹோமம் வளர்த்துனதுக்கான பலன் வந்து கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது நிஜம்தான். நம்ம பஞ்சகவ்ய விளக்கு வாரத்தில் ஒரு நாள் நெய் விட்டு நம்ம ஏற்றும் பொழுது வீட்டில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி அதிகமாகுங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து எரியணும். அதனால கீழே வந்து ஒரு கற்பூரம் வந்து வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இந்த பஞ்சகவ்ய விளக்கை வச்சுட்டு சுத்தமான பசும் நெய் வந்து விட்டுக்கலாம். பஞ்சு திரி போட்டுட்டு நம்ம இந்த விளக்கை வந்து நல்லா எரிய விடலாங்க. கொஞ்ச நேரம் இது வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து அந்த நெய் தீர்ற வரைக்கும் வந்து எரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது சுற்றி இருக்கிற அந்த விளக்கு இருக்குது பாருங்கள், அது வந்து எரிய ஆரம்பிக்கும். அப்புறம் கீழே இருக்கிற அந்த கற்பூரம் வந்து பிடிச்சிக்கிட்டு நல்லா வந்து எரியும். எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த புகையை வந்து நம்ம வீடு ஃபுல்லாகவே வந்து காமிக்கணும். இந்த பஞ்சகவ்ய விளக்கில் 5 பொருட்கள் வந்து சேர்த்து நம்ம விளக்கு பண்ணுறோம். அதனால ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, யாருக்காவது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா.